வணக்கம், ஜெய்ஹிந்த். டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை காப்பாற்றவா இல்லை கட்சியை அடகு வைக்கவா? அதிமுக பிஜேபி காலில் விழுந்துருச்சா இல்லை பிஜேபி அதிமுக காலில் விழுந்துருச்சா? இந்த மாதிரி பல புரணிகள் கிளப்பப்பட்டாலும் எடப்பாடி அவர்கள் டெல்லி சென்றதுக்கான முக்கியமான காரணங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பல காரணங்கள் இருக்குது, பல பேர் இருக்கிறாங்க அதுக்கு பின்னாடி. நம்ம யார்லேருந்து ஆரம்பிக்கலாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நடைபெற்ற செங்கோட்டையன் அவர்களோட நிகழ்வுலேருந்து ஆரம்பிக்கலாம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி மனம் திரும்புங்கள், மனம் திறக்கப் போகிறேன் அப்படின்னு ஒரு பெரிய பூதாகரமான செய்தியை விட்டார் செங்கோட்டையன். ஏற்கனவே அவருக்கும் எடப்பாடி அவருக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்த மாதிரியும் கட்சியில் ஒட்டாத மாதிரியும் இருந்தார். அதற்கேற்றாற்போல ஐந்தாம் தேதி என்ன சொன்னார்னா, உங்களுக்கு நான் பத்து நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் அதிமுகலேருந்து போன எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. யார் யாருன்னா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள்லாம் சேர்த்துக்கோங்க. வலிமையான அதிமுக இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியுங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையில் சொல்லியிருக்காரு போல். ஆனால் டென்ஷனான எடப்பாடி என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாளே செங்கோட்டையன் அவர்களை அடி அடைத்து பதவிகள் வந்து நீக்கிட்டு அந்த மாவட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா புது மாவட்ட செயலாளரே போட்டுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால் செங்கோட்டையன் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நேராக நான் ரிஷிகேஷ் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினி வைஷ்ணவை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு நேராக போய் அமித்ஷாவை சந்திக்கிறது, நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறது, இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் பண்ணிட்டு வந்துட்டார். இது ஒரு காரணமாக இருந்தாலுமே பிஜேபி கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க சிந்தனை அமர்வுன்னு போட்டு ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, சவுத்தில் நம்ம சீட்டுகள் ஜெயிக்கணும்னா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இல்லாமல் முடியாது. ஏன்னா கண்டிப்பாக சவுத் ஓ டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் இருக்கிற ஓட் பேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுத்து. அப்படிங்கிற பட்சத்தில் சவுத்தில் அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும், கூட்டணி நம்ம இதெல்லாம் எதிர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னனாலையும் பிஜேபியும் தனிப்பட்ட முறையில் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் கூட்டணியில் வர விரும்புகிறாங்க அப்படிங்கிறத ஒத்துக்கலாம். ஆனால் நாயினார் த தனிப்பட்ட வகையில் விரும்பலை, அது வேறு விஷயம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரே உரையில் இரண்டு வாள் இருக்க முடியாது. அதை பற்றி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பட் ஆனால் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு இந்த கட்சி பொதுவாக என்ன விரும்புகிறாங்கன்னா, நம்ம சீட் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு இந்த முக்குலத்தோர் வேட்டு வேணும். அதுக்கு யார் வேணும்னு பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி அவர்கள் வேணும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுக்கு கடுமையான சிக்கல் நடைபெற்றனால அவர் அமித்ஷா அவர்களை பார்க்க செல்றாரு. பார்க்க செல்றதுக்கு முன்னாடி கோவையில் நடைபெற்ற பேரணியில் என்ன சொல்கிறாருன்னா, துரோகிகளுக்கு ஒருபோதும் கட்சியில் இடமில்லை. அதை பற்றி தனித்தனியாக பயன் பண்ணுறாரு செங்கோட்டையன் அவர்கள். நீங்கள் அந்த நீங்கள் அதிமுகலே இருந்துட்டு அதுக்கு துரோகம் பண்ணீங்க, அவங்கள நாங்கள் கலைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, பழையச சொல்கிறாரு. அதாவது நான் கழக நீங்கள் கழக பொதுச் செயலாளராக இருந்தீங்க, நான் துணை பொதுச் செயலாளராக இருந்தேன். அது சிங்கிள் பொதுச் செயலாளர், அதாவது கட்சியோட பவர் வந்து ஒருத்தர் தான் இருக்குன்னு சொல்லும் போது நீங்கள் அதை ஏற்றுக்கல. அதாவது அதிமுகவோட புனிதமான கோயில்னு சொல்ல போகிற அந்த எம்ஜிஆர் மாளிகையில் நீங்கள் நேராக உள்ளே போய் கட்சி தலைமையகத்திலே உள்ள நீங்கள் சில கோப்புகளை நீங்கள் சூறையாடுனீங்க, இதெல்லாம் அடிப்படை அதிமுக தொண்டன் மறந்துட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி டிடிவிக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னை மதிக்கவே இல்லை, நீங்கள் தான் என்னை முதலமைச்சராக்குனீங்க, அம்மா போன பிறகு இவர் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்ன நீங்கள் முதலமைச்சராக்குனீங்க, அதுக்காக உங்கள்கிட்ட நான் கைப்பொத்தி வேலை பார்க்கணும், தன்மானத்தை இழந்துட்டு இந்த எடப்பாடி என்றைக்கும் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கர்ஜிச்சிருக்காரு. அதே தான் சசிகலா இருக்கும். ஏன்னா எடப்பாடி அவர்களுக்கு தெரியும், கண்டிப்பாக இவர்களெல்லாம் கட்சியில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடியை ஓரம் கட்டிடுவாங்க, இல்லை கட்சியை கைப்பற்றிடுவாங்கன்னு. அதனாலே எடப்பாடி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கார் போல். ஆட்சி இல்லைனாலும் பரவாயில்ல, கட்சி தான் ஃபஸ்ட்டு, ஆட்சி தான் ஆட்சி செகண்டு, கட்சி தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறதுல எடப்பாடி அவர்கள் தெளிவாக இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அதான் உண்மையும் கூட, அதுதான் அவர் சரியான முறையில் செஞ்சிட்ருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் தோற்றாலும் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா கூட அது அவரால் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டு அவருக்கு விழுந்த அதிமுக வாட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக அஞ்சு பர்சன்ட் வாங்க மாட்டார், சொல்கிறேன். குறைந்தபட்சம் ஓட்டு வாங்கினா கூட அது அவரோட ஓட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணால் கட்சியை நிலைநிறுத்திடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருக்கார். இதனாலேயே என்னமோ இதை போய் தெளிவுபடுத்துறதுக்காக தான் டெல்லி போய் சந்திச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இதை நம்ம குறித்து கருத்து சொல்லி தான் ஆகணும். டிடிவி தினகரனும் அதை கடுமையாக எதிர்ச்சிருக்காரு. அதை எப்படி நீங்கள் அதிமுக இது பண்ணலாம், அதிமுக ஒன்றிணையணும், நாங்கள் திரும்பி இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படி இப்படின்னு இருக்காரு. டிடிவி அவர்கள் உண்மையாலே அதிமுக தான் வேணும்னா எதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத அவர் தான் சொல்லணும். பட் இருந்தாலும் ஓகே, அவர் கூட கட்சி ஆரம்பிச்சு இப்போ யாருமே இல்லை. செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், தங்க தமிழ் செல்வன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா டிடிவி கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. அவர் எஸ்விஎஸ்பி கடம்பூர் கடம்பூரில் ஒரு ஜமீன்தார் இருக்காப்புல அவர், அந்த மாதிரி சில பேரை வச்சு கட்சி நடத்தி கொண்டு இருக்காங்க. அந்த கட்சிக்கு நிலைமை எங்காக போகுது, ஓபிஎஸோட எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. மீண்டும் அவர்களை என்டிஏல சேர்ப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்போவும் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அதிமுகவில் சேர்க்க மாட்டோம், நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிஜேபியோட கூட்டணியை நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதிமுகவில் சேர்க்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. பிஜேபி கூட்டணியாக சேர்த்தீங்கன்னா பிஜேபி என்டிஏ கூட்டணியில் வந்து அவங்களுக்கு தனியாக சீட்டு வரும், மூணு சீட்டு நாலு சீட்டுன்னு ரெட்டலை இல்லாமல் அவங்க தனி சிம்பிளை நிற்கணும். அப்படி நின்றாலே கிட்டத்தட்ட இப்போவும் கட்டு ரெட்டலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர் கட்டுப்பாட்டில் இருக்குது, அது உறுதி பண்ணி விடும் அப்படிங்கிறத பயத்தில் தான் டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் நிற்க மாட்டேங்கிறாங்க. நயினார் அவர்களுக்கு ஒரு விருப்பம் இல்லை. ஏன்னா தன் சமூகத்தை சேர்ந்தவர்களே மீண்டும் மீண்டும் அந்த கட்சியில் வந்து நின்னா தனக்கான முக்கியத்துவம் இருக்காது அப்படிங்கிறத உணர்றாரு. தனிப்பட்ட தன்னோட வளர்ச்சி இருக்காதுங்கிறத உண்மையிலே வரும் வெறுப்புறாரு. இதை தான் பார்த்தீங்கன்னா அந்த சிந்தனை அமர்வுங்கிற நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்கள் கடுமையாக சாடியிருந்தார். தேமுதிக ஒரு பக்கம் பேரணி போகிறாங்க, விஜய் ஒரு பக்கம் பேரணி போகிறாங்க, பாமக ஒரு பக்கம் பேரணி போகிறாங்க, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நயினார் அவர்களை வச்சு செஞ்சிருக்காரு போல். நயினார் அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த டி அந்த மீட்டிங்லாம் சொல்லியிருக்காரு, நான் டிடிவி தினகரன் பேசினேன், அவர் தான் வரலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பட் எல்லாத்துக்கும் தெரியும், ஒரே உரையில் இரண்டு வாள்கள் இருக்க முடியாது. தன்னோட ஒரு சமூகத்தில் தான் தான் லீடராக மலரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. மாறினா பவர்ஃபுல்லாக மாறுவார். ஏன்னா பத்து சதவீத வாட்சை வச்சிருக்கிற ஒரு லீடர் வந்து எப்போவுமே பவர்ஃபுல்லாக தான் இருப்பார். அதை நோக்கி தான் நயினார் அவர்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாருன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ டிடிவி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே தனி சின்னத்தில் நின்று பலாப்பழம் ராமநாதபுரத்தில் ரெண்டாக பழந்துச்சு, நமக்கு அது தெரியும். கண்டிப்பாக என்னை பொறுத்த மட்டும் எடப்பாடி அவர்கள் உறுதியாக இருப்பார். ஆட்சியை பிடிக்கிறோமோ இல்லையோ கட்சியை பிடிக்கணும், கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டில் வைக்கணும் அப்படின்னு அவரோட நினப்பாக இருக்கும். எடப்பாடி அவர்களை இந்த விஷயத்தை நான் பாராட்டுறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலுமே வெளிப்படையாக பேசிட்டார், ரெட்டலை நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக துரோகிகளுக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லி கர்ஜிருக்காரு அண்ணாமலை, சாரி எடப்பாடி. அண்ணாமலை அவர்களும் வருத்திருக்காரு. இப்படிலாம் இருந்தால் வாய்ப்பு இல்லைங்கன்னா நம்ம அந்த அம் சிந்தனை அவர்கள் சொல்லியிருக்காரு போல், திமுகவுக்கு நாற்பது பர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு இருக்குன்னா எடப்பா சீமான் அவர்களும் ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே வாங்குவாங்கன்னா தாவேக்காவுக்கும் எட்டு பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்கும். அது போக இளைஞர்களுக்கு ஓட்டு இருக்குது, நம்ம ஒர்க் பண்ணணும், நம்ம ஒர்க்கே பண்ணல அப்படிங்கிற மாதிரி கடுமையாக சாடியிருக்காரு. இது நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் கண்டிப்பாக ஒரு பனிப்போரை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற மாற்றம் இருக்குது. அது குறித்து நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. எடப்பாடி அவர்கள் டெல்லி போய் என்ன சாதிச்சார், என்ன கலந்து கொண்டாருங்கிறது நமக்கும் தெரியல. கண்டிப்பாக பிஜேபி எடப்பாடி அவர்களை விரும்புகிறாங்க. எடப்பாடி தான் மெயின், ஏன்னா அவர்கிட்ட தான் கட்சி இருக்குது, அதான் தேவை. அதுக்கப்புறம் தான் ஓபிஎஸ்சியும் டிடிவியும் அக்கமடேட் பண்ணுறதை பற்றி பார்ப்பாங்கங்கிறத நான் நம்புகிறேன். இது குறித்து உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தப்பாக பேசியிருந்தா தயவு செஞ்சு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் ஏற்றுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப தயவு செஞ்சு இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.